அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னு ஒன்று, அதை எடப்பாடி இது பண்ணாரு, நிறைவேற்றினாருக்கு. அவருக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம்னு விவசாயிகள் சங்கம்னு பண்ணியிருக்காங்க. இதுல எடப்பாடி விவரமா எம்ஜிஆர் போட்டோவும் போடல, ஜெயலலிதா போட்டோவும் போடல, இவர் போட்டோ. இவருக்கு பாருங்க, எம்ஜிஆர் அளவுக்கு பெரிய ஆளுன்னு இவருக்கு ஒரு நினைப்பு. எம்ஜிஆர் ஜெயலலிதா அளவுக்கு கால் தூசி போடுவீங்களா? எம்ஜிஆர் ஜெயலலிதா கால் அந்த அளவுக்கு ஆளுமை உள்ள ஆளா நீங்க? நீங்க ஆட்சியில இருக்கும் போதே ஐஏஎஸ் ஆபீசரை கூப்பிட்டு அம்மா படத்தையும் தலைவர் படத்தையும் இப்ப சின்னதா போடு, என் படத்தை பெருசா போடுன்னு சொன்ன ஆளாச்சா நீங்க? அந்த அளவுக்கு பெரிய ஆளாயிட்டீங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்கா? அதிமுகவையும் ரெட்டையிலையும் விட்டுட்டு போனா உங்க சேலத்துல எடப்பாடி தொகுதியில டெபாசிட் கிடைக்காது. உங்களுடைய செல்வாக்கு அதுதான். அவங்க படத்தெல்லாம் விட்டுட்டு இந்த மாநாட்டில் போட்டிருக்காங்க. இப்ப செங்கோட்டையன் சொல்லிட்டாரு, அம்மா படத்தையும் தலைவர் படத்தையும் போடாம இவர் வந்து இவர் படத்தை பெருசா போட்டு பண்ணியிருக்காருன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாரு. முடிஞ்சு போச்சு. கோகுலேந்திரா அவங்களும் சொல்லிட்டாங்க போற போக்கு சரியில்லைன்னு. ஆக அதிமுகவை வேற ஒரு நல்ல ஆள்கிட்ட கொண்டாந்து கொடுக்க போறாங்க. எடப்பாடி நடக்கிற கூத்து இதுதான். சேலத்திலேயே உட்காந்துக்கிட்டு அரசியல் நடத்தினா இதுதான். ஆக அதிமுகலையும் இது வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இவருக்கு என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு இவருக்கு விஜய்க்கு இந்த கூட்டம் பயந்தாங்கோலி கூட்டம் பண்றது எதையும் கண்டு பயந்துடாதீங்க. இந்த கூட்டத்தை ஒழிப்பது, நான் உங்களை திட்டுறோம் இருந்தாலும் நீங்க பண்ணுங்கன்னு ஏன் சொல்றோம்னா, இந்த கூட்டத்தை ஒழிப்பது தான் நம்ம லட்சியம். அதனால எப்படி ஒழிக்கிறது அப்படிங்கிறதுக்கு யார் வந்தாலும் நாங்க வரவேற்கிறோம். யாராச்சும் ஒரு ஆள் வந்து ஒழிங்க இந்த சமூக விரோதிகள் கூட்டத்தை. அதுக்காக தான் விஜய்க்கு சொல்றேன், வாங்க, உங்க விழுகிற ஓட்டை நீங்க பாருங்க. இந்த கூட்டம் பயமுறுத்தி ஓட வைப்பான், அதுக்கு பலிகடாகாதீங்க. இந்த வீடியோ இந்த ஆடியோ வந்து இவர்கள் போட்டது, விஜய் ரஜினிகாந்த் பேரை சொல்லி இந்த கூட்டம் இந்த திருட்டு கூட்டம் போட்டது அப்படிங்கிறத விஜய் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத விஜய்க்கு முதல் செய்தியாக சொல்ல விரும்புகிறேன். அடுத்தது ஸ்ரீமதி வழக்கு, ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது. 16 வயது இப்போ குழந்தை, அந்த பெண்ணு மாடியிலிருந்து குதிச்சுட்டாங்க, தற்கொலைன்னு முதல் வந்தது. அதுக்கப்புறம் உள்ள விசாரணை பண்றோம்னாங்க. தற்கொலைன்னு வந்த உடனே காவல்துறை உயர் அதிகாரி, அப்போ டிஜிபியா இருந்தார் சைலேந்திரபா, உடனே அறிக்கை விடுறாரு, இல்லை இது கொலை இல்லை தற்கொலை. போலீஸ்ல எப்படி இத்தனை நாள் இருந்தாங்கன்னே தெரியல.
காவல்துறை விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது எந்த ஒரு உயர் அதிகாரியும் இதுதான் முடிவுன்னு சொல்லக்கூடாது. அது வழக்கின் தன்மையை பாதிக்கும். நாளைக்கு வந்து உண்மையை நிரூபிக்கணும்னு போனா கூட டிஜிபி இப்படி சொன்னாருன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாம காவல்துறையில் அதிகாரிகளா இருந்திருக்காங்க. இப்ப அந்த சார்லையும் கமிஷனர் இப்படிதான் சொல்றாரு, இல்ல அந்த சார் இல்ல சொல்லக்கூடாது. அதுக்காக தான் ஹைகோர்ட் வந்து வாங்கு வாங்குன்னு வாங்கினாங்க. ஒரு அதிகாரிக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு விசாரணை தெரிய வேணாமா? என்னத்தை சொல்றது? முன்னாடியே வந்து இது இப்படித்தான் லீடு கொடுக்கறது. நாளைக்கு அது வழக்கில் போகும்போது குற்றவாளிகளை வந்து அது சாதகமாக எடுத்துட்டு போவாங்களே. அதனால இது மாதிரி பண்ணாங்க. ஸ்ரீமதி வழக்குக்கு சொன்னாங்க. சரி, ஸ்ரீமதி வழக்கு கொலையா தற்கொலையா காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்குன்னா, சரி காவல்துறை விசாரிச்சுட்டு நேற்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்கான். முதல் குற்றவாளியா யாரை போட்டிருக்கான் தெரியுமா? ஸ்ரீமதி அம்மாவையே முதல் குற்றவாளின்னு போட்டான். அப்ப ஸ்ரீமதி இது கொலையா தற்கொலையா பதிலே கிடையாது. அது என்ன சொல்றான்னு புரியல. அவங்க அம்மாவை முதல் குற்றவாளியா ஆக்கிட்டான். அப்ப என்ன அர்த்தம்னா, ஸ்ரீமதி அந்த இது பிரச்சனை நடந்த உடனே அந்த ஸ்ரீமதி மரணத்துக்கு பிறகு பெரிய அந்த கல்லூரி அந்த பள்ளியை அடிக்கிறது இந்த மாதிரி கலவரம் நடந்தது. இந்த கலவரத்தை தூண்டி விட்டதாக ஸ்ரீமதி அம்மா மேல முதல் குற்றவாளியா சேர்த்துருக்கான். முதல் குற்றவாளினா என்ன? வழக்கின் முக்கியமான இது எதுவோ அதில் சம்பந்தப்பட்டவங்க தான் முதல் குற்றவாளி. ஸ்ரீமதி சாவு கொலையா தற்கொலை அதில் சம்பந்தப்பட்டவங்களை தான் முதல் குற்றவாளியா வைக்கணும். கலவரம் ஏற்படுத்தினவங்களை கொண்டு போய் முதல் குற்றவாளியா வச்சுட்டா என்ன அர்த்தம் தெரியுமா? இவங்க அது கொலையா தற்கொலையாங்கிறத பத்தியே கண்டுக்கல, அதை விசாரிக்கவும் இல்லை ஒழுங்கா. அதனாலதான் அந்த அம்மா மேலேயே கேஸை போட்டு விட்டான். கேவலம் கேவலம். இதெல்லாம் கொண்டு போய் இன்டர்நேஷனல் போலீஸ்ல காமிக்கணும். அது என் போலீஸ் இப்படி இருக்கான் நான் காமிக்கணும். அமெரிக்கன் போலீஸுங்களா பார், இங்க இப்படி ஒரு போலீஸ் இருக்கான்னு காமிக்கணும். கொலையா தற்கொலையாங்கிற வழக்குல கலவரம் பண்ணவங்களை போய் அதுவும் புகார் கொடுத்ததே அந்த அம்மா தான். ஸ்ரீமதியோட அம்மா தான் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தவங்களையே குற்றவாளி ஆக்கிடுறது. இது எதுல வருது? செந்தில் பாலாஜியில என்ன ஆச்சு நல்லா யோசிச்சு பாருங்க. செந்தில் பாலாஜி பணத்தை வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தினாரு. சுப்ரீம் கோர்ட்டு அவர் மேல வழக்கு போட்டு நடவடிக்கை எடுங்கன்னா 2000 பேர் பணம் கொடுத்தவனை பூரா சேர்த்து விட்டான். ஸோ புகார்தாரரையே குற்றவாளியாக்குற மிகப்பெரிய அறிவாளிகள் தமிழ்நாடு காவல்துறை தான். அப்போ 2000 பேர் மேலே கேஸ் போட்டால் என்ன பண்ணுவான் செந்தில் பாலாஜி? இதில் புகாரில் கொடுத்த பணம் ஏமாந்தவன் நான் என்னையும் குற்றவாளியாக்கிட்டேன், எனக்கு கேஸே வேணாம் பண்ண போயிடுவான். அதுக்காகத்தானே வழி அது. அதே மாதிரி ஸ்ரீமதி அம்மாவை முதல் குற்றவாளி ஆக்கிட்டான். அந்த அம்மா தான் அது கொலைன்னு கொடுத்தாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளே குற்றவாளி ஆக்கிட்டான் நமக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவான்ட்டு இந்த புகாரை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு போயிடுவாங்க. ஆக இந்த ஸ்டாலினுக்கு எப்படி ஜால்ரா அடிக்கிறான் பாருங்க தமிழ்நாடு போலீஸ். கேவலமான விஷயம் இல்லை. மூணாவது அந்த சாரில் என்னாச்சு, அந்த பொண்ணுக்கு எதிராகவே எஃப்ஐஆர்ல பதிவு செஞ்சான். சுப்ரீம் கோர்ட் காரி துப்புனாங்க, என்ன என் பொண்ணுக்கு எதிராகவே போட்டிருக்கே அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு காரி துப்புனாங்க.
அப்ப யார் பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களே குற்றவாளியாக்குறது. இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்னன்னு கேட்டீங்கல்ல, பாதிக்கப்பட்டவன் தான் குற்றவாளி, குற்றத்தை செய்பவன் கட்சிக்காரன், அவ்வளவுதான். குற்றத்தை செய்பவன் கட்சிக்காரனா இருந்துட்டா பாதிக்கப்பட்டவனும் குற்றவாளி ஆக்கிடுவான். 3 வழக்குலையும் இதே தான் பண்ணியிருக்கான். அதை நான் தான் சொன்னது, modus operandi of the criminals. இந்த கிரிமினல்ஸுடைய மோடஸ் ஆப்பரண்டி இதுதான். அதனால தான் பாதிக்கப்பட்டவனையே 3 வழக்குலையும் குற்றவாளியாக கொண்டு வரான். அந்த சார் மூச்சே காணாம், அவ்வளோதான். அதில் அந்த சார் கூட இப்போ கடைசி என்ன கொண்டு அந்த பொண்ணை தான் அந்த குற்றம் சொல்லுவான். திமுக கொடி வந்ததுன்னா அவன் சொந்தக்காரன் அதிமுக காரன் சொல்லுவான். திமுக கொடி வச்சுட்டு குடிச்சிட்டு நடு ரோட்டில் கிடந்தான், அவனை ஒன்றுமே இல்லாமல் வெளில அனுப்பிட்டு கொடியை பற்றி வாயை திறக்கலை. இப்படி ஒரு கேவலமான அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குங்கிறது வெட்கக்கேடு. ஸ்ரீமதி வழக்கில் வந்து உங்கள் எல்லா வழக்குலையுமே பெண்களுக்கு எதிராகத்தான் நீங்கள் செய்கிறீங்க. இதனுடைய பாவம் உங்களை விடாது. அதனால் ஸ்ரீமதி வழக்கை வந்து ஒழுங்காக விசாரிக்கலை. இதை அடுத்து அந்த ஸ்ரீமதி வழக்கை வந்து நடத்தக்கூடிய வழக்கறிஞர்கள் இதை இது பண்ணி அந்த குற்றப்பத்திரிகையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டி காட்டி இதை வந்துக்கிட்டு வேறு ஒரு இதுக்கு அனுப்பணும்.